ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாஷாடி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவத் கீதை உண்மை உருவில் அத்தியாயம் நான்கு. அத்தியாயத்தின் தலைப்பு உன்னத அறிவு. பதம் ஒன்று. மொழிபெயர்ப்பு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவாஸ்வனுக்கு உபதேசித்தேன். விவாஸ்வன் மனித குலத் தந்தையான மனுவுக்கும், மனு இஷ்வாகு மன்னனுக்கும் இதனை முறையே உபதேசித்தனர். பொருளுரை. பகவத் கீதை சூரிய கிரகத்திலிருந்து தொடங்கி அனைத்து கிரகங்களின் மன்னர்களுக்கும் பன்னெடுங்காலத்திற்கு முன்பே உபதேசிக்கப்பட்டது என்ற சரித்திரத்தை இங்கு நாம் காண்கிறோம். எல்லா கிரகங்களின் மன்னர்களும் குடிமக்களை காக்க வேண்டியவர்கள். எனவே மக்களை ஆள்வதற்காகவும் அவர்களை காமம் என்னும் பௌதிக பந்தத்திலிருந்து பாதுகாப்பதற்காகவும் அரச குலத்தோர் அனைவரும் பகவத்கீதையின் விஞ்ஞானத்தை அறிந்து கொள்வது அவசியம். முழுமுதற் கடவுளுடன் நித்திய உறவை வளர்க்கக்கூடிய ஆன்மீக ஞானத்தை பயில்வது மனித பிறவியின் நோக்கமாகும். மேலும் எல்லா கிரகங்களிலும் எல்லா நாட்டிலும் உள்ள அனைத்து தலைவர்களும் கல்வி, பண்பாடு மற்றும் பக்தியின் மூலம் குடிமக்களுக்கு இந்த ஞானத்தை கற்றுத்தர கடமைப்பட்டுள்ளார்கள். வேறு விதமாக கூறினால், எல்லா தேச தலைவர்களும் கிருஷ்ண உணர்வில் விஞ்ஞானத்தை பரப்ப பரப்புவதற்கு கடமைப்பட்டுள்ளார்கள். அதன் மூலம் மனித பிறவியின் வாய்ப்பை உபயோகப்படுத்திக் கொள்ளும் மக்கள் இம்மாபெரும் விஞ்ஞானத்தினால் வெற்றி பாதையில் முன்னேறுவர். இந்த யுகத்தின் சூரிய தேவனுக்கு விவாஸ்வன் அல்லது சூரியனின் மன்னன் என்று பெயர். சூரிய குடும்பத்தில் உள்ள அனைத்து கிரகங்களுக்கும் சூரியனே மூலமாகும். பிரம்ம சம்ஹிதையில் ஐந்து ஐம்பத்தி ரெண்டில் கூறப்பட்டுள்ளது.
பிரம்மா கூறினார், முழுமுதற் கடவுளும் ஆதி புருஷருமான கோவிந்தனை நான் வணங்குகிறேன். எல்லா கிரகங்களுக்கும் தலைவனான சூரியன் அளவற்ற சக்தியையும் உஷ்ணத்தையும் இவருடைய கட்டளைக்கு ஏற்பவே பெற்றுள்ளான். பகவானின் கண்ணை பிர பிரதிநிதிக்கும் இந்த சூரியன் அவரது கட்டளைக்கு படிந்து தனது பாதையில் சுற்றி கொண்டுள்ளான். வெப்பமும் ஒளியும் தருவதன் மூலம் கிரகங்களை கட்டுப்படுத்தி அனைத்து கிரகங்களுக்கும் மன்னனாக விளங்கும் சூரியனை சூரிய தேவன், தற்போதைய சூரிய தேவனின் பெயர் விவாஸ்வன் விவாஸ்வன் ஆட்சி செய்து வருகிறான். கிருஷ்ணரது ஆணைப்படியே அவன் சுழன்று கொண்டுள்ளான். பகவத்கீதையின் விஞ்ஞானத்தை புரிந்து கொள்ளும் முதல் மாணவனாக பகவான் கிருஷ்ணர் விவாஸ்வனை ஆக்கினார். எனவே பகவத்கீதை அற்பமான ஏட்டுக்கல்வி அறிஞருக்கான கற்பனை காவியம் அல்ல. நினைவு கெட்டாத காலத்திலிருந்து கீழே இறங்கி வரும் ஞானத்திற்கான தரமான புத்தமா புத்தகமாகும். கீதையின் வரலாற்றை மகாபாரதத்தில் சாந்தி பருவ முன்னூத்தி நாற்பத்தி எட்டு ஐம்பத்தொன்னு ஐம்பத்தி ரெண்டில் பின்வருமாறு நாம் காண முடியும். திரேதா யுகத்தின் ஆரம்பத்தில் பகவானுடனான உறவு பற்றிய இந்த விஞ்ஞானம் விவாஸ்வனால் மனுவுக்கு வழங்கப்பட்டது. மனித குலத்தின் தந்தையான மனு தனது மகனும் பூலோகத்தின் மன்னனும் ஸ்ரீராமர் அவதரித்த ரகுவம்சத்தின் முன்னோடியுமான மன்னன் இஷ்வாகுவிற்கு இதனை அளித்தார். எனவே மனித சமுதாயத்தில் இஷ்வாகுவின் காலத்திலிருந்து பகவத்கீதை இருந்து வந்துள்ளது. நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடங்கள் நீடிக்கும் கலியுகத்தில் நாம் தற்போது ஐயாயிரம் வருடங்களை மட்டுமே கடந்துள்ளோம். கலியுகத்திற்கு முந்தைய யுகம் துவாபர யுகம், எட்டு லட்சம் வருடங்கள். அதுக்கு முந்தைய யுகம் திரேதா யுகம், பன்னெண்டு லட்சம் வருடங்கள். இவ்விதமாக சுமார் இருபது லட்சத்தி ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பே தனது சீடனும் மகனுமான பூலோக மன்னன் இஷ்வாகுவிற்கு மனு இதனை கூறியுள்ளார். தற்போதைய மனுவின் ஆயுள் காலம் முப்பது மில்லியனை ஐம்பத்தி மூன்று லட்சம் வருடங்கள் என கணக்கிடப்பட்டுள்ளது. அதில் பன்னெண்டு மில்லியனே நான்கு லட்சம் வருடங்கள் கழிந்துள்ளன. மனுவின் பிறப்பிற்கு முன்பே பகவானால் அவரது சீடனும் சூரிய தேவனுமான விவாஸ்வனுக்கு கீதை கூறப்பட்டதை ஏற்றுக்கொள்ளும் நிலையில் ஏறத்தாழ பன்னெண்டு மில்லியனே நான்கு லட்சம் வருடங்களுக்கு முன் கீதை உபதேசிக்கப்பட்டதாக கணக்கிடலாம். மனித சமுதாயத்திலோ இஃது இருபது லட்சம் வருடங்களுக்கு மேல் வழக்கில் இருந்து வந்துள்ளது. ஏறத்தாழ ஐயாயிரம் வருடங்களுக்கு முன் அர்ஜுனனிடம் பகவான் இதனை மீண்டும் உபதேசித்தார். கீதையின் கூற்றின்படியும் கீதையை உரைத்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கூற்றின்படியும் இதுவே கீதையின் சரித்திரம் பற்றிய தோராயமான கணக்கீடு. விவாஸ்வன் சூரிய வம்ச சத்திரியர்களின் தந்தை என்பதால் பகவத்கீதை அவருக்கு வழங்கப்பட்டது. முழுமுதற் கடவுளால் கூறப்பட்டதால் இந்த பகவத்கீதை வேதங்களுக்கு சமமான ஞானம், மனித சக்திக்கு அப்பாற்பட்ட தெய்வீக ஞானம் எனப்படும். வேத கட்டளைகள் மனித வியாக்கியானமின்றி உள்ளது உள்ளபடி ஏற்றுக்கொள்ளப்படுவதைப் போல கீதையும் பௌதிக வியாக்கணங்களின்றி ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். வீண் வாதம் செய்யும் ஏட்டறிஞர்கள் தங்களது சுய வழியில் கீதையை பற்றி கற்பனை செய்யலாம். ஆனால் அஃது உண்மையான பகவத்கீதையாகாது. எனவே கீதையை சீட பரம்பரையின் மூலம் உள்ளது உள்ளபடி ஏற்றுக்கொள்ள வேண்டும். பகவான் இதனை சூரிய தேவனுக்கும், சூரிய தேவன் தனது மகனான மனுவிற்கும், மனு தன் மகன் இஷ்வாகுவிற்கும் இதனை உபதேசித்ததாக இங்கு விளக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனந்தே ஹரி ஹரி போல்.